Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக போச்சு. டாக்டர் வந்து எந்த காலில் வலிக்குது அப்படின்னு கேட்க, அப்போது கௌதம் வந்து நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னதுமே, என்னது நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கௌதம், ஆமாங்க நீங்கள் தானே டாக்டர், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா தொட்டு பார்த்துட்டு இங்கே வலிக்குதா இங்கே வலிக்குதான்னு கேட்க, மது வந்து அவருக்கு இடது காலில் தான் அடிபட்டிருக்கு, அதை பாருங்க அப்படின்னு சொன்னதுமே சந்தோஷ் வந்துட்டு, ஓஹோ லீவ் போடுறதுக்கு பிளானா, இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வந்து புரிஞ்சிருப்பனே, சரி இப்போ நம்ம பர்ஃபார்மன்ஸை பாரு அப்படின்னு சந்தோஷ் யோசிச்சுக்கிட்டு டாக்டர் கிட்ட போய் கேட்குறாங்க. என்ன டாக்டர் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, டாக்டர் ரொம்ப சந்தேகமா அடிப்பட்ட மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்ன டாக்டர் நீங்க, அவன் இப்படி வலியில துடிக்கிறான், நீங்க அடிப்பட்ட மாதிரியே தெரியலன்னு சொல்றீங்க, நல்லா பாருங்க அப்படின்னு சொல்ல, டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு, சரி எதுக்கும் நான் வந்து கட்டு போட்டுட்டு டேப்லெட் கொடுத்துட்டு போறேன், ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. 2 நாள்லாம் பத்தாது அப்படின்னு கௌதம் சொல்றாரு. ரொம்ப வலிக்குது ஆ ஆன்னு கத்துறாரு. உடனே சந்தோஷ் வந்துட்டு சரி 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 ஒரு 4 நாள் அப்படின்னு சொன்னதுமே அதுவும் கௌதம் வேண்டான்னு தலையசைக்கிறாரு. 5 நாள் ஒரு வாரம் அப்படின்னு சொல்ல கௌதம் அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு சொல்றாரு. சரி சரி ஒரு 10 நாள் ஓகேவா அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, கௌதம் 10 நாள் எடுக்கலாம், ஆனா நிறைய கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே சந்தோஷ் வந்துட்டு அடேங்கப்பா என்ன நடிப்பு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, நீ சொல்றது கரெக்டு தான், நீ ஆஃபீஸ் வரலன்னா ஆஃபீஸ் வேலையெல்லாம் பாதிக்கும், ஆனால் வீட்டு வேலை தானே நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, என்னது வீட்டு வேலையா என்ன அப்படின்னு மது கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை சிஸ்டர், வீட்டில் இருக்கிறத தான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி கட்டு போட்டாச்சு, அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, அப்போ மது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது இவருக்கு இப்படி ஆயிடுச்சு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு வந்து மது ஃபீல் பண்ணிட்டு டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. டாக்டர் அவர் ஃபீவரும் இருக்குன்னு சொல்கிறாரு, அதையும் செக் பண்ணி பார்த்துருங்க அப்படின்னு சொல்ல டாக்டர் செக் பண்ணுறாங்க. ஃபீவர்லாம் எதுவும் இல்லையே, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, இதை தான் நானும் சொன்னேன், ஆனால் ஒரு உள்ஜுரம்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, என்னது உள்ஜுரமா அப்படின்னு கேட்க சந்தோஷ் உடனே, என்ன டாக்டர் நீங்களே ஷாக் ஆகுறீங்க, இப்பெல்லாம் முதல்ல உள்ஜுரம் தான் வருதான், நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கல, இப்போதான் ஃப்ளாஷ் நியூஸில் போயிட்டு இருக்கு, உள்ஜுரம் வந்து அதுக்கப்புறம் தான் வெளியில ஜுரம் அடிக்குதான், இப்பெல்லாம் நீங்கள் அப்டேட்டடாகவே இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா எப்படி ஒரு பிஸ்னஸ் பர்சன் பொய் சொல்லுவாங்களா, அப்புறம் நீங்கள் சரியாக செக் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு காய்ச்சல் அதிகமாகி அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்க, டாக்டர் சரி நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஜெக்ஷனா? இன்ஜெக்ஷன்லாம் வேண்டாம், எனக்கு டேப்லெட்டே கொடுங்க நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு கௌதம் சொல்ல, உடனே சந்தோஷ் வந்துட்டு ஆமாம் ஆமாம் டேப்லெட்டே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் வந்துட்டு யாருமா இவரு, பேஷண்ட்டையும் உங்களையும் விட இவர் ரொம்ப பேசுகிறாரே, சரி இவரோட ஒய்ஃப் தானே நீங்கள் வாங்க நான் டேப்லெட் எழுதி தரேன் அப்படின்னு மதுவை கூட்டிகிட்டு போகிறாங்க.
மது அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா சந்தோஷ் வந்துட்டு நண்பா சூப்பராக நடிச்ச அப்படின்னு சொன்னதுமே கௌதம் வந்துட்டு டேய் நீ எப்படிடா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஒருவேளை மது கண்டுபிடிச்சிருப்பாளோ அப்படின்னு கௌதம் கேட்க, சிஸ்டர் ரொம்ப அப்பாவிடா, அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் நீ நடிச்ச பாரு சூப்பராக இருந்துச்சு, நல்லா பிளான் பண்ணிட்டடா நீ, உண்மா சூப்பர் அப்படின்னு சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க. என் நண்பன் எப்படி நடந்துக்கணும்னு நினச்சனோ நான் ஆசைப்பட்டனோ அதே மாதிரியே நீ இருக்கடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. சரி சரி வா வந்து வண்டியில் ஏறு அப்படின்னு வீல் சேரில் ஏற சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வீல் சேர்லேயே வந்து தள்ளிக்கிட்டே வந்து ரூமுக்கு போயிடுவாங்க. உள்ளே வந்து சந்தோஷ் வந்து கௌதம் கிட்ட பேசிட்டு வெளியில் வராங்க, பார்த்துக்கோ நண்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சந்தோஷ் கிட்ட மது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்னங்க இவருக்கு இப்படி கண்ணு பட்டா மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழறாங்க. நான் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அழவே சந்தோஷ்க்கு ஒரு மாதிரி ஆயிடும். என்ன சிஸ்டர் நீங்கள் இப்படி அழறீங்க, நான் வேணா உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன உண்மை அப்படின்னு கேட்க, அவன் கௌதம்க்கு எதுவும் கிடையாது, அவன் சும்மா நடிக்கிறான், அவனுக்கு ஆஃபீஸ் போகிற மூடே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னது ஆஃபீஸ் போகிற மூடே இல்லையா ஏன் அப்படின்னு கேட்க, அதை என்கிட்ட கேட்டால் நீங்கள் தான் நல்லா யோசிக்கணும், அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்ல உடனே மது நம்பவே மாட்டாங்க. அவர் நடிக்கிற ஆளெல்லாம் கிடையாது, அவர் பச்சை குழந்தை, அவர் மேலே ஏன் இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சந்தோஷ் வந்துட்டு சரி இருங்க நான் வந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன், நீங்கள் வாங்க, நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்வீட் பாக்ஸு லட்டு பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. நீங்கள் வெளியிலேருந்து பாருங்க அப்படின்னு நேராக அந்த லட்டு பாக்ஸை எடுத்துக்கிட்டு கௌதம் முன்னாடி வந்து காமிச்சிக்கிட்டே வந்து பேசுகிறாரு. சரி நண்பா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் முன்னாடியே வந்து அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு லட்டு மட்டும் எடுத்து அவர் முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டு அந்த லட்டு பாக்ஸை அங்கேயே வச்சுட்டு வெளியில வந்துருவாரு. மதுவும் சந்தோஷம் வெளியில நின்று நடக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. கௌதம் கொஞ்ச நேரம் அந்த பாக்ஸையே பார்த்துட்டு இருப்பாரு. உடனே மது வந்து சொல்றாங்க, பாருங்க அவர் எந்திரிச்சு போனாரா, அவர் மேல நீங்க தான் தேவையில்லாம பழி போடுறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப நேரமா வந்து கௌதம் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதனால மது வந்து சரி நான் போறேன், நான் போய் டேப்லெட் வாங்கணும், அவர் பச்சை குழந்தை, அவர் மேல இப்படி எல்லாம் பழி போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும் போது கரெக்டா கௌதம் வந்து எந்திரிச்சு நிக்கிறாரு. எந்திரிச்சு நின்னதுமே வந்துட்டு சந்தோஷ் வந்து கௌதம் மதுமிதா வந்து அப்படியே வந்து சைகையிலே வந்து கூப்பிடுறாங்க. வந்து பாக்குறாங்க, கரெக்டாக கௌதம் நடந்து போய் அந்த ஸ்வீட் பாக்ஸ்லேருந்து ஒரு லட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம முதல்ல பதுக்கி வைக்கணும் அப்படின்னு பெட்ஷீட் கடியில் வந்து மறைச்சி வச்சுட்டு வீல் சேரில் வந்து உட்காந்துருவாரு. இதை பார்த்ததுமே வந்து மதுமிதாக்கு பயங்கரமாக சிரிப்பு வரும், கண்ட்ரோலே பண்ண முடியாது, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சந்தோஷ் வந்து கௌதம் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா வந்து மது வந்து கௌதம் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் பாத்ரூமில் போனீங்களா, எப்படி விழுந்தீங்க அப்படின்னு கேட்க, சோப்பை எடுக்க போனேன், அந்த சோப் கீழே விழுந்துருச்சு, அப்படியே வந்து வழுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்படியா, சரி இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் சரியானதுக்கு அப்புறமா வந்து ஆஃபீஸ் போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆஃபீஸ்க்கா, போகலாமே அப்படின்லாம் சொல்ல, சரி நம்ம கொஞ்சம் நேரம் பொறுத்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஆஃபீஸ்லாம் இப்போ போக முடியாது, ஏன்னா முக்கியமான ஒரு டெண்டர் ஃபைலை வந்து காணும், அதனால் போக முடியாது அப்படின்னு சொல்ல, டெண்டர் ஃபைலா, சரி நான் தேடி கொடுக்குறேன் அப்படின்னு மதுமிதா வந்து அந்த டெண்டர் ஃபைலை வந்து தேடுறாங்க. தேடி ஒரு ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு வராங்க. அப்போ கௌதம் பார்த்து யோசிக்கிறாங்க, எப்படி சின்ன குழந்தை மாதிரி பொய் சொல்கிறீங்க, ஸோ க்யூட் அப்படின்னு கௌதம் பார்த்து சிரிக்கிறாங்க. ஃபைல் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தேடின ஃபைல் கிடச்சிருச்சுல, இந்த ஃபைல் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஆஃபீஸ்க்கெலாம் போக முடியாதுங்க, கால் ரொம்ப வலிக்குது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல மதுமிதாவுக்கு சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியல. சரி சரி விடுங்க, இன்னைக்கு ஆஃபீஸ் போக வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னதுமே கௌதம் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவார். சரி ஆஃபீஸ்க்கு போக வேண்டாமா, அப்பாடா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி நீங்கள் குளிக்கல இல்லை, நான் வந்து டவல் எடுத்துகிட்டு வரேன், நானே வந்து அப்படியே தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லி மதுமிதா போயிட்டு டவல் வந்து எடுத்துகிட்டு வந்து தொடச்சி விடுறாங்க. அப்போது அபிஷேக்கும் அவங்க மாமாவும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.